என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல துலாம் ராசிக்கு இந்த 2024 எப்படி இருக்கும்? இந்த 2024 அதிகாலையில் பிறக்குது. அதே நேரத்தில் மக நட்சத்திரம் சிம்ம ராசியில கன்னி லக்கணத்துல பிறக்குது. இந்த ஆண்டு இந்த துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்? துலாம் ராசியை பொறுத்தளவுல காலபுருஷனுக்கு 7ஆம் இடம், மனைவி, வெளிநாடு, நண்பர்களை பற்றி சொல்லக்கூடிய இடம். அந்த ராசியில தான் சனி பகவான் உச்சமடைகிறார். அப்ப நீதிமான் உச்சமடையக்கூடிய இடம் இந்த துலா ராசி. துலாம் ராசியை பொறுத்தளவுல நீங்க அந்த ராசியினுடைய தன்மையே இருதார யோகத்தை பெற்ற ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு தாரங்களை பெற்ற ராசி. ஏன்னா அந்த துலாமுக்கு நேர எதிராக இருக்கக்கூடிய ராசி மேசம். தனக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ கொஞ்சம் கோபக்காரர்களாக இருப்பாங்க, போல்ட்டா இருப்பாங்க, எதையும் செய்ய தைரியமா இருப்பாங்க. அப்போ இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை பெற்ற துலாம் ராசியில பிறந்த நாம நண்பர்களோடு பயணிப்பதில், நமக்கு நெருங்கியவர்களோடு நெருங்கி பழகுவதில் அதிக நாட்டத்தை கொண்டவர்கள், அதிக விருப்பத்தை கொண்டவர்கள், சுகபோகமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்கள். வாழ்க்கையில ஒரு படி மாறி போனாலும் நீங்க செய்யற தவறு தெரிஞ்சிடும். ஏன்னா இங்க சனி பகவான் உச்சமடைஞ்சிருக்கார். அதனாலதான் இந்த துலாம் ராசி என்பது ஒரு சின்ன சறுக்கலை நோக்கி பயணம் செய்தாலும் அது ஒரு பெரிய விஷயமாக, விஸ்வரூபமாக, எல்லாருக்கும் தெரியக்கூடிய விஷயமாக மாறிவிடுகிறது. துலாம் ராசியில பிறந்த நீங்க வாழ்க்கையில எண்ணற்ற சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடியவங்க. மனைவி குழந்தைகளோடு மகிழ்ச்சிகரமா வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றவங்க. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சுகம் வண்டி வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு பலமான யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும். உங்களுக்கு இதுவரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த ராகு அப்படியே 6க்கு வந்துட்டார் துலாமுக்கு. இதுவரைக்கும் 7ல இருந்து கணவன் மனைவிக்குள்ள, நண்பர்கள் வட்டாரத்துல, தொழில்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சில பிரச்சனைகளை சந்தித்ததெல்லாம் உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் டோட்டலா மாறிடுது. ஏன்னா இப்ப வந்து மீனத்துக்கு வந்துட்டார்.
அது மட்டும் அல்லாம உங்களுடைய ராசியிலே இருந்த கேது 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்ப நீங்க ராகு கேது பிடியிலிருந்து வெளியே வந்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு முழுமையாக மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை நேரடியாக துலாம் ராசிக்கு கிடைக்குது. அப்ப இதுவரை மனைவி வகையில, நண்பர்கள் வகையில, தொழில் வகையில தாக்கங்கள், தடங்கல்கள், தடுமாற்றங்கள் இருந்ததெல்லாம் விலகி வாழ்க்கையில ஒரு நல்ல கம்பீரமான தோற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. அதற்கான காலம் கனிந்திருக்கிறது. அந்த பயணத்தை நோக்கி நாம் பயணிக்க இருக்கிறோம். இதுவெல்லாம் உங்களுக்கு நல்ல காலம்தான். ஏன்னா குருவோட பார்வை முழுமையாக கிடைக்கிறது. முன்னாடி வந்து ராகுவோட சேர்ந்த பார்வை கிடைத்தது, இப்ப குருவினுடைய பார்வை முழுமையாக கிடைச்சிருக்கு. இந்த 6ஆம் இடத்துல ராகு போய் இருப்பதனால துலாம் ராசியை சேர்ந்தவர்கள் கொஞ்சம் உடல் நலத்துல அக்கறை தேவை. 12ஆம் இடத்துல கேது இருப்பதனால தூக்கத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தூக்கம் இல்லாம இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருமோ அப்படிங்கிற பயம், அச்சங்கள் உண்டு. இருந்தாலும் குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு பரிபூர்ணமா கிடைக்கிறதுனால பயம் அப்படிங்கிறதுக்கு வேலை இல்லை. நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். உங்க ராசியவே குரு பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்ப இதுவே நமக்கு ஒரு பெரிய சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். நம்முடைய முயற்சி, லாபம், வெற்றி இதுவெல்லாம் கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஏப்ரலுக்கு மேல குரு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப குரு 8ல மறைஞ்சிட்டாருன்னா பிரச்சனை ஆகிருமோ அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை அவர் பார்வை செய்கிறார். 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை குரு பார்வை செய்கிறார் ஏப்ரலுக்கு மேல. அதனால தனஸ்தானமும் அயன சயன தூக்கமும் நன்றாக இருக்கிறது. பயப்படணுங்கிற அவசியம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. அப்ப இதே நேரத்துல வாழ்க்கையில துலாமுக்கு 4ஆம் இடத்தையும் குரு பார்வை செய்வார். அப்ப புதிதாக வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரி சம்பவங்கள் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும். யாருக்கெல்லாம் துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு திருமண தடைகள் இருந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தது, அதுவெல்லாம் இனி சரியாகும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். யாருக்கெல்லாம் நினைச்ச விஷயங்கள் நடக்காம தள்ளிக்கிட்டே தட்டிக்கிட்டே போயிட்டு இருக்கிற வருத்தமா இருக்கு சார், தாமதம் ஆகிக்கிட்டே இருக்கு, உடல் ஆரோக்கியமும் சரி குடும்ப வாழ்க்கையிலையும் சரி நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எல்லோருமே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கைய வாழ்றதுக்கு பழகிக்கணும்.
அதே நேரத்தில் என்னுடைய வீடியோ நிறைய நீங்க பார்த்தீங்கன்னா உங்களோட ஜனன ஜாதகத்துல குரு எங்கே இருக்காரோ அதற்கு 11ஆம் இடத்த அதிபதியினுடைய உபாசன தெய்வத்தை வழிபாடு பண்ணா சிறப்பான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பதிவுகள் நிறைய நான் போட்டிருக்கேன், போய் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துதான் மாறுது அப்படின்னு சொல்றாங்க. துலாம் ராசி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம்ங்கிறதே பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு அப்படிங்கிறதையும் நாம கேள்விப்பட்டிருக்கோம். அதுவெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல படிப்படியா மாறிடும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருந்து இந்த இடம், பொருள், வீடு, வாசல் கட்டக்கூடிய வாய்ப்பை தடை பண்ண சனி 5க்கு போயிட்டார். அப்ப நம்ம என்ன செய்யும்? 5ஆம் இடத்துடைய அதிபதி 5லயே ஆட்சி பெற்றிருப்பதனால பொருளாதாரம் நம்முடைய வளர்ச்சி இன்னும் பல மடங்கு அதிகமாக இருக்கும். அப்ப இப்ப நம்ம வீடு கட்டணும் எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும். நிறைய செய்யாத குற்றத்துக்கான பழி, தெரியாமல் செய்த தவறுக்காக வந்த பிரச்சனைகள், அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு எடுத்த முயற்சிகள்ல தேக்கம், தடுமாற்றம், உறவுகளால் நட்புகளால் வந்த பிரச்சனைகள், குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பான உணர்வுகள், இதுவெல்லாம் கண்டிப்பாக இனி உங்களுக்கு இருக்காது. கசப்பான நிலையை தாண்டி இருக்கிறீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு இந்த ராசிக்கு பகையான குரு. அதுவும் ராகுவோடு சேர்ந்து பார்வை செய்தது இந்த ராசியை. அதனால உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, மனசளவுலையும் சரி, உறவுகள்லையும் சரி நிறைய பகைகளை ஏற்படுத்தியது. சம்பந்தமில்லாத பிரச்சனைகள் மூலமாக உறவுகளை பகைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களை பல வகையில துளைத்தெடுத்தது. அதெல்லாம் மாறிடும். வாழ்க்கையில் இருந்தா பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், இருந்தாலும் அதை மாறணும் இல்லையா? நீங்க இந்த மாற்றமும் ஏற்றமும் நமக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற போது அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இந்த மாற்றம் ஏன்னா இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா கேதுவோட அணிமை இதுலதான் பிறக்குது. சிம்மத்துல காலபுருஷனுக்கு 5ஆம் இடம்னா என்ன? குலதெய்வம், குழந்தைகள். கேது ஆன்மீகவாதி. அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் குலதெய்வ வழிபாட்டை நன்றாக செய்து கொள்வதன் மூலமாகவும் அடிக்கடி உங்கள் ராசியினுடைய தெய்வமாக வணங்கக்கூடிய பெருமாளையும் மகாலட்சுமியும் வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாகவும் நமக்கு வரக்கூடிய கசப்பான பிரச்சனைகள், வருத்தமான பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவர முடியும் அப்படிங்கிறத கண்கூடா உணரலாம். துலாமை பொறுத்தளவுல இந்த 2024 வளர்ச்சியை தரும் என்பதுல சந்தேகம் இல்லை. வாழ்க்கையில உயர்வு உண்டு. குழந்தைகள் பெரிய லெவலுக்கு வருவாங்க. நம்முடைய பொருளாதார வளர்ச்சி பெருசாவே இருக்கும். நீங்க எதையும் போட்டு குழப்ப வேண்டியதில்லை. அந்த கிரகம் இங்க இருக்கு, இந்த கிரகம் இருக்கு, யாராவது குழப்புவாங்க, அதை பத்திலாம் நீங்க நினைக்க வேண்டாம். பெருமாள் மகாலட்சுமி வழிபாடை கட்டாயம் பண்ணிக்கோங்க. குலதெய்வ வழிபாடை கண்டிப்பா பண்ணுங்க. இந்த கேதுவோட ஆதிக்கம் வருவதனால முடிஞ்ச அளவு சனிக்கிழமை விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து கொள்வது இன்னும் பல மடங்கு உங்கள் வாழ்க்கையில உயர்வை கொண்டு வரும். வாழ்த்துக்கள், நன்றி. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணி ஜாதகம் பார்த்துக்கலாம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். நன்றி.